Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Karnataka Bank. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால நம்ம இப்ப அந்த ஸ்டாக் எடுத்து பேசுறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா முன்னூத்தி பதினாலுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல நூத்தி எண்பத்தி ஏழுன்னு டார்கெட்டை, இது ஃபிஃப்டி டூ வீக் லோ நூத்தி எண்பத்தி ஏழுன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இது ஃபிஃப்டி டூ வீக் லோ. ஃபண்டமெண்டலா appropriate level of solvency position maintain பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Debt to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. புக் வேல்யூ இருநூத்தி எழுபத்தி நாலு இருக்கு. இதை வந்து குரோத்துக்குன்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னா இந்த இருநூத்தி எழுபத்தி நாலுக்கு நம்ம போட்டோம்னா ஃபைவ் டைம்ஸ் போட்டா கூட ஒரு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கிட்டக்க வரணும். ஆனா இவன் என்ன பண்றான், கரெக்டா புக் வேல்யூ கிட்டக்க வந்துட்டு ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்துட்டான். அது மாதிரி எடுத்திருக்கிறான். அப்ப வேற ஏதோ ஒண்ணு அவங்க ஐடென்டிஃபை பண்ணியிருப்பாங்க. நமக்கு தேடுதல் முயற்சியில நம்ம பண்ணுவோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல மூணு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. மூணு பேருமே பை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவா இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவா இருக்கு. நெட் கேஷ் ஃப்ளோ ஆறு புள்ளி நாலு பாசிட்டிவா இருக்கு, பாசிட்டிவா தான் இருக்கு. ஆனா சிஜிஆர் போட்டோம் அப்படின்னு சொன்னா நெகட்டிவா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் நெகட்டிவ் சைடு போயிருக்கு. அதனால ரெண்டு இடத்துல நெகட்டிவ் வந்திருக்கு. த்ரீ இயர்ஸ் சிஜிஆர் நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது இன்னும் கொஞ்சம் மைனஸ்ல இருந்து பிளஸுக்கு மாறணும். அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி, பேங்க்குக்கு பார்க்கும்போது ஃபினான்சிங் ஆக்டிவிட்டிக்கு ஃபர்ஸ்ட் வெயிட்டேஜ் கொடுக்கணும். ஸோ இப்போ அதுவும் பாசிட்டிவா இருக்கு. அதுல நல்ல குரோத்தே இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மைனஸ்ல இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிளஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு போயிருச்சு. ஸோ இப்போ இது வந்து நல்ல குரோத்ல இருக்கு. இப்ப குரோத்துக்கு டேர்ன் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து அசெட் வந்து இன்க்ரிமெண்டல்ல இருக்கான்னு பார்ப்போம். முதல்ல ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு அதுவும் இன்க்ரிமெண்டல்ல இருக்கு. சிஜிஆர் பதினேழு புள்ளி ஏழு இருக்கு, பதினேழு புள்ளி எட்டு இருக்கு த்ரீ இயர்ஸ் சிஜிஆர். அதே மாதிரி ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் சர்ப்ளஸ் பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு இருக்கு. இது பத்தொன்பது புள்ளி மூணு இருக்கு சிஜிஆர். அதே மாதிரி டோட்டல் அசெட் நம்ம பார்ப்போம். டோட்டல் அசெட் நான் டோட்டல் கரண்ட் டோட்டல் அசெட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அதுவும் இன்க்ரிமெண்டல்ல தான். ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் கோடியிலிருந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் கோடி. இது வந்து சிஜிஆர் பத்து பர்சன்ட் பத்து புள்ளி ஏழு பர்சன்ட்ல இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. இதுல கண்டிஜென்சி லைபிலிட்டியை கழிச்சிருவோம்.
இதுல பதிமூணாயிரம் கோடியை கழிச்சோம்னா பாக்கி ஒரு லட்சம் இருக்கும்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரியான ஸ்ட்ராங்காக தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ இவனுடைய பிஸ்னஸ் நம்ம வந்து கோர் பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ரெவன்யூ மிக்ஸ்ல போய் கோர் பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா கோர் ரீட்டைல் பேங்கிங் தான் டாமினண்டா இருக்கு. கிட்டத்தட்ட அறுபது percent retail banking and corporate banking அறுபது பர்சன்ட் இதுதான் டாமினண்டா இருக்கு. அதுக்கப்புறம் ரீட்டைல் பேங்கிங் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று கியூன்னு ஏதோ கொடுத்துருக்குறாங்க. பட் அதுவும் முப்பத்தி ஒண்ணுன்னா தொண்ணூத்தி ஒரு பர்சன்ட் ரீட்டைல் பேங்கிங்குள்ள தான் இருக்கு. அப்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் உன்னுடைய கோர் பேங்கிங்லேயே நல்லா வருது. இப்ப ஆனுவல் ரிசல்ட்டுன்னு நம்ம பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ரிப்போர்ட் பிரகாரம் இவன் வந்து ten percent net profit increase ஆயிருக்கிறான். அதே மாதிரி ரெவென்யூ வந்து பதினேழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். இதே மாதிரி நமக்கு வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு இருக்கு. அதுக்கப்புறம் எபிட் மார்ஜின் இருபத்தி மூணு புள்ளி ரெண்டு இருக்கு. அதுக்கப்புறம் நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பதினஞ்சு புள்ளி ஏழு இருக்கு. இது எல்லாமே நல்லா ஹையா தான் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்ப இபிஎஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், போன வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை காட்டிலும் டபுள் ஆயிட்டான். டபுள் ஆயிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு அது அந்த அளவுக்கு, அதாவது நார்மலா வந்து இந்த மாதிரி இவங்க வந்து ப்ரைஸ பண்றவங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு பெர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பார்ப்பாங்க. அதாவது குரோத் பெர்சன்டேஜ் எவ்வளவுன்னு பார்ப்பாங்க. இதுக்கும் இதுக்கும் இவ்வளவு இல்லை, இது போன வருஷம் எவ்வளவு வளர்ச்சி அடைந்துச்சு, அதுல இருந்து எவ்வளவு வளர்ச்சி அடைந்துச்சு, அதுல இருந்து இப்ப எவ்வளவு வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறத தனித்தனியா போடுவாங்க. பெர்சன்டேஜ் குரோத் பெர்சன்டேஜ் போடுவாங்க. அந்த நெக்ஸஸ் கால்குலேஷன்ல பாத்தீங்கன்னா இவன் வந்து ரெண்டு ரூபா தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். இங்க வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா டபுள் ஆனது இங்கே ரெண்டு ரூபாய்க்கு தான் வந்திருக்குங்கும் போது தான் நமக்கு வந்து ஃபர்தரா ஏறுதான்னு பார்த்துருப்பாங்க. சப்சிக்வெண்டா அது டிடிஎம்லையும் செட் ஆகலைங்கும் போது கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது என்னுடைய பார்வை. டிடிஎம்ல நம்ம அதை செக் பண்ணிக்கலாம். இபிஎஸ் உடைய growth percentage thirty seven point one three இயர்ஸ்ல. ஆனா இதை நம்ம இப்ப நம்ப முடியாது, சப்சிக்வெண்டா சஸ்டெயின் ஆகுறானா இல்லையான்னு பார்க்கணும். கிராஸ் என்பிஏ மூணு புள்ளி ஐம்பத்தி மூணு இருக்கு. இது லெஸ் தென் த்ரீ வரணும். இதுல நமக்கு ரொம்ப யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னாக்க நெட் என்பிஏ வந்து கன்சிக்கு அப்படியே கண்டினியூஸா நெட் என்பிஏ காட்டிக்கிட்டே வராங்க அது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல அடுத்தது என்ஐஎம் பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி எண்பத்தி நாலு ரெண்டு புள்ளி எண்பத்தி நாலு என்ஐஎம் இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கம்மியா இருக்கு. சப்சிக்வெண்டா இவங்களுக்கு கிராஸ் என்பிஏ குறைஞ்சு குவாலிட்டி லோன் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா இது நெட் என்பிஏ மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நம்ம பார்ப்போம் எவ்வளவு தூரத்துக்கு வரப்போகுதுன்னு. இப்போ இப்போ கரண்டா வந்து இப்போ இந்த வருஷத்துக்கு என்ன இபிஎஸ் எஸ்டிமேட் பண்றாங்கன்னு பார்த்தா அஞ்சு புள்ளி மூணு பர்சன்ட் டிக்ரீஸ் ஆகுறதுக்கு, ரெடியூஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறாங்க. ஆல்ரெடி முப்பத்தி ஒன்பது இருந்துச்சு, அதுல இருந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் கம்மி ஆகுது அப்படின்னு சொன்னா இப்போ ஆவரேஜ் எஸ்டிமேஷன் முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு, ஹை எஸ்டிமேஷன் முப்பத்தி எட்டு.
சரி, அப்ப டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு நிறைய இருந்துச்சுன்னா அதை நோக்கி பயணமாகும் அப்படின்னு நம்ம எடுக்கலாமான்னு பார்ப்போம். அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன் முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு, முப்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு. கரண்ட் இயருக்கு டுவெண்ட்டி ஃபைவ்க்கு முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு, டுவெண்ட்டி சிக்ஸுக்கு முப்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு. ஸோ இப்போ இந்த இடத்துல ஒரு ரூபா தான் வித்தியாசம் வருது. இதுதான் நமக்கு யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஹை எஸ்டிமேஷன்ல முப்பத்தி எட்டு கரண்ட் இயருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நாற்பத்தி ரெண்டுன்னு இருக்கு எஸ்டிமேஷன். ஸோ இப்போ இந்த எஸ்டிமேஷன் வந்து டைனமிக். அவங்க வந்து இதாயிருச்சு அப்படின்னு சொன்னாக்க, குறைஞ்சது அப்படின்னு சொன்னா டபக்குன்னு குறைச்சி விட்டுருவாங்க. அது வந்து இருக்கும், இது டைனமிக். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ்ல நம்ம ஒவ்வொரு குவார்டர்லையும் நம்ம பார்த்துட்டே வரணும். இந்த சைடு கிராஃப் பார்த்தோம்னாக்க அப்படியே வந்து லீனியர் இன்க்ரிமெண்ட்ல போய்கிட்டு இருந்தது இப்போ ஃபிளாட் ஆயிருச்சு. ஃபிளாட் ஆயிட்டு நின்றுட்டு இருக்கு. இப்படி ஃபிளாட் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாலே சப்சிக்வெண்டா கீழே இறங்க போதா இல்லையான்னு தெரியலைங்கிறதுனால நிறைய வந்து நமக்கு வந்து ஏறின மாதிரி கரெக்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத பல சந்தர்ப்பங்கள்ல பார்த்துருக்குறோம். என்னுடைய ஃபோக்க என்ன என்ன நம்ம நமக்கு நம்ம பார்க்கறது சரியா இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸ் டிடிஎம் லெவல்ல ஸ்டாக்னேட் ஆயிட்டாங்க, இல்லை குறைய இனிஷியேட் ஆயிருப்பாங்க. அதனால இது கொஞ்சம் பெரிய லெவல்ல கரெக்ஷன் வருது அப்படிங்கிறத நம்ம வந்து அப்படித்தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது என்னுடைய பார்வை. அது அடுத்த குவார்டர்லேயே மாறுச்சு அப்படின்னு சொன்னாக்க டக்குன்னு இப்ப இறங்கினதை துறை மேலே ஏத்தி விட்டுருவாங்க. சரி, இப்ப குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் ஒன்று புள்ளி எம் எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரெவென்யூ பத்து பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த குவார்டர்ல குறைஞ்சு வேற போச்சு. போன குவார்டர்ல நானூறு கோடி எடுத்திருந்தது, இந்த குவார்டர்ல முன்னூத்தி முப்பத்தி ஆறு, அறுபத்தி அஞ்சு ரூபா குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி ரெவென்யூவும் கூட ஐம்பது கோடி ரூபா குறைஞ்சு போயிருக்கு, இது வந்து அறுபத்தி அஞ்சு கோடி குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா எட்டு புள்ளி ஒன்பதுன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் கிட்டத்தட்ட ரெண்டு ரூபா கம்மியாயிருச்சு, கிட்டத்தட்ட ரெண்டு ரூபா கம்மியாயிருச்சு. அப்ப இபிஎஸ் ஓட டிடிஎம் என்ன ஆகுது, ஸ்டாக்னேட் ஆகி நிக்குது. மூணு குவார்டர் ஸ்டாக்னேட் ஆயிட்டு இருக்கு, மேல எந்திரிக்கவே இல்லை. முப்பத்தி நாலு புள்ளி ஆறு வந்து லோவாகவும் முப்பத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு ஹையாவும் மூணு குவார்டரா இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் சுத்திட்டு இருக்கு. அப்ப இவன் இந்த பிரேக் அவுட் கொடுத்து மேல போகணும். அப்படி பிரேக் அவுட் கொடுத்து மேல போகும்போது தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கான வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம்ங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்ப இவனுக்கு என்ன சேலஞ்சஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கரண்ட் குவார்டரோட செப்டம்பர் குவார்டரோட இபிஎஸ் எட்டு புள்ளி ஒன்பது, எக்ஸிட் ஆகக்கூடிய இபிஎஸோட வேல்யூ வந்து ஒன்பது புள்ளி எட்டு.
இது எட்டு புள்ளி ஒன்பது, இது ஒன்பது புள்ளி எட்டு. அப்ப என்ன ஆகுதுன்னா ஒன்பது புள்ளி எட்டு எடுத்தான்னா சஸ்டெயின் ஆகும். இப்போ ஒன்பது புள்ளி எட்டு எடுக்கும்போது கரண்ட் குவார்டரை காட்டிலும் கூட எடுத்திருக்கிறாங்கிற ப்ளஸ்ஸும் கிடைச்சிருது. அதே சமயத்துல இது வந்து இந்த இபிஎஸ் இந்த இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய லெவலை சஸ்டெயின் பண்ணிடுது. அப்ப இவன் அதுக்கும் மேல எடுக்கும்போது மாத்திரம்தான் மேல வந்து இன்க்ரீ இன்க்ரீஸ்மெண்ட் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு மாறும். ஸோ இப்போ அப்போ வந்து நமக்கு வரும். அது வரைக்கும் எவ்வளோக்கு கரெக்ஷனுக்கான வாய்ப்பு இருக்கோ அதுக்கான வாய்ப்பை எடுத்துக்கத்தான் செஞ்சுக்குவாங்க. அதை நம்ம தவிர்க்க முடியாது. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி பத்து பர்சன்ட் வந்து குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் நாலு புள்ளி நாற்பத்தி மூணு பர்சன்ட் எஃப்ஐஎஸ் குறைச்சிட்டாங்க. அதனால தான் ரொம்ப பெரிய லெவல்ல கொஞ்சம் கரெக்ஷன் வந்திருக்கும்னு இன்னொரு ஃபீல். இப்போ இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். ஃபேர் பிரைஸ் நானூத்தி எழுபத்தி எட்டு வருது. ஸோ இப்போ நானூத்தி எழுபத்தி எட்டு அவன் இன்னும் தொடவே இல்லை. அதான் புக் வேல்யூ இரநூத்தி எழுபத்தி நாலு எடுத்திருக்கிறோம். இப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம் நமக்கு நெக்ஸ்ட் குவார்டர் டிடிஎம் பார்த்தோம்னா நமக்கு வந்து முப்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு தான் காட்டிக்கிட்டு இருக்கு. முப்பத்தி ஏழு புள்ளி ரெண்டுங்கிறது ஏற்கனவே எடுத்ததை காட்டிலும் கூடவா குறையவா அப்படின்னு சொன்னா ஏற்கனவே எடுத்ததை காட்டிலும் கொஞ்சம் கூட தான் போகுது, ரெண்டு ரூபா கூட தான் போகுது. அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னா இது மேல ஸ்லைட்டா வந்து சப்போர்ட் எடுத்து ஓரளவு கன்ஃபர்மேஷனுக்காக வெயிட் பண்ணக்கூடியதோ இல்லாட்டி கன்சாலிடேஷன் ஃபேஸுக்கோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல போகுது அப்படின்னு சொன்னா உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்ல அதோட நின்றுகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க அவன் வந்து திருப்பி சப்போர்ட் அடிக்கலாமா அப்படின்னு யோசிப்பாங்கிறது என்னுடைய பார்வை. சரி, இப்போ இதுல கிடைச்சிருக்கக்கூடிய எக்ஸ்போனன்ஷியல் இதுல வந்து கால்குலேஷன்ல கிடைச்சிருக்கக்கூடிய எல்லாத்தையும் ப்ரைஸ் வந்து சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல வந்து இப்போ நான் S one S one to S four தான் போட்டிருக்கிறேன். காரணம் என்னன்னாக்க இவன் இன்னும் வந்து எக்ஸ்போனன்ஷியல்ல இருந்து வந்து கிரீன், அதாவது க்ரோத்துக்கே வரல, இன்னும் சப்போர்ட் ரீஜனுக்குள்ளேயே தான் சுத்திக்கிட்டு இருக்கிறான். சப்போர்ட் ரீஜனோட எஸ் ஒன்னே நானூத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து நானூத்தி ஐம்பத்தி ஒன்பது, அதை உடைச்சா தான் இவன் பிளாஸ்ட் ஆகுறதுக்கு இந்த சைடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்ப இந்த ரீஜன்லயே சுத்திட்டு இருக்கிறான். இப்ப இந்த ரீஜன்ல வந்து இவன் எஸ் த்ரீங்கிற ஜோன்ல இருக்கிற இருநூத்தி முப்பத்தி ஏழுல இருந்து நூத்தி எண்பத்தி நாலு, இப்ப நூத்தி எண்பத்தி நாலு தொடர்றதுக்கு முயற்சி எடுக்கிறான். அதை உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க அடுத்து சப்போர்ட் பாயிண்ட் எஸ் த்ரீக்கும் எஸ் ஃபோருக்கும் நடுவுல இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் நூத்தி அறுபத்தி ரெண்டு, அதுலயாவது எடுக்கணும். இல்ல இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கே இபிஎஸ் போகல, கீழே கொஞ்சம் பெருசாவே இறங்குது அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு ஈக்குவலா இறக்குவாங்க. அப்படி இறக்கிட்டாங்கன்னா எஸ் ஃபோர் நூத்தி நாற்பதுல இருந்து நூத்தி மூணு, இதுக்கு கீழே இறங்குமாங்கிறது சந்தேகம்தான். ஆனா இந்த இடத்துல ஒரு சின்ன டெக்னிக்கலா பார்த்தோம்னா இந்த இடத்துல ஒரு கேப் இருக்கு. இந்த கேப்பை நான் ஃபில் பண்றேன்னு சொன்னா தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஆறு அந்த ரேஞ்சுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ நமக்கு கால்குலேஷன்ல நூத்தி மூணுன்னு இருக்கு.
இவன் மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க இரநூத்தி அறுபத்தி எட்டை பிரேக் பண்ணி ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்ட் வந்துச்சு அப்படின்னு சொன்னா இரநூத்தி அறுபத்தி எட்டை பிரேக் பண்ணான்னா எஸ் டூ ரேஞ்சு முந்நூற்றி எழுபத்தி ஒன்று, அதாவது இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு, முந்நூற்றி எழுபத்தி ஒன்று. இப்போ இந்த இடத்துல வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து முந்நூற்றி எழுபத்தி ஒன்று அந்த ரீஜனை உடைச்சான் அப்படின்னு சொன்னோம்னாக்க எஸ் டூக்கும் எஸ் ஒன்னுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் வந்து நானூற்றி பன்னெண்டு. அதை உடச்சு போறா அப்படின்னு சொன்னா எஸ் ஒன் நானூற்றி ஐம்பத்தி நாலுல இருந்து ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது. இது ஒரே வருஷத்துக்கு வரணும்னு சொல்லலை, இதுக்கான ஸ்கோப் இருக்குங்கிறத இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இந்த சைக்கிளோட ஸ்கோப்பை நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். அப்ப இவனுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல என்ன நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாசம் இதை உடைச்சிருக்கிறான், இதை மிட் பாயிண்ட்டை உடைச்சிருக்கிறான். உடைச்சிட்டு இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் குரோத் ஆயிருக்கிறான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன். அப்ப இது வந்த உடனே இந்த இடத்துல ஒரு கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். அதே மாதிரி இந்த இடத்துல கரெக்ஷன் கொஞ்சம் பெருசாவே எடுக்கிறான். அப்ப இவன் வந்து எந்த லெவலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா இந்த நூத்தி எண்பத்தி நாலுங்கிற ஜோனை வந்து உடைப்பான, கீழே உடைப்பானான்னு தெரியல. அப்படி உடைச்சா கூட நூத்தி அறுபத்தி ரெண்டுங்கிற லெவல்ல மேக்சிமம் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய இது. ஆனா டெக்னிக்கலா மாத்திரம் நம்ம பார்க்க முடியாது. இபிஎஸ் வந்து இப்ப முப்பத்தி அஞ்சுல இருந்து இன்னும் குறைய எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இதுக்கும் கீழே தான் அடிச்சு விடுவாங்க. அதனால இபிஎஸ் ஓட ட்ரெண்ட் வந்து அப் ட்ரெண்டுக்கு, இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு மாறுது அப்படின்னு சொன்னாக்க அவன் நூத்தி எண்பத்தி நாலுலயோ சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதை உடைச்சு போனான்னா நூத்தி அறுபத்தி ரெண்டுங்கிற இடத்துல சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். எடுத்தான்னா அவனுக்கு வந்து என்னன்னா கொஞ்சம் நல்லா மாத்திரம் போயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்க இவன் பாருங்க இங்க இருந்து அவன் நம்ம இந்த இடத்துல இபிஎஸ்லன்னு பார்ப்போம். இவன் பாருங்களேன், இந்த ஆனுவலைஸ்டு ஆனுவலைஸ்டு வச்சுக்குவோம். ஆனுவலைஸ்டு இபிஎஸ் டபுள் ஆகுறான். எங்கிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முப்பத்தி ஏழு வரைக்கும் கொண்டு வந்துட்டு இருக்கான். டபுள் ஆகுறான். அப்ப அப்படி டபுள் ஆகும்போது இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆகி மேலே ஏறுறான், மேலே ஏறுறான், மேலே ஏறிட்டு இந்த இடத்துல ஆனுவல் ரிசல்ட் வந்துருச்சு. அது வந்து மார்க்கபிள் சிக்னிஃபிகண்ட் இன்க்ரிமெண்ட் இல்லைன்னு அடிச்சு விட்டாங்க. கீழே பெருசா இறங்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்றாங்க. அதே மாதிரியே இந்த தடவையும் ஆனுவல் ரிசல்ட் வரும்போது சிக்னிஃபிகண்ட் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா அந்த இடத்துலயும் சப்போர்ட் எடுத்துட்டு மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுவும் நல்லா இதே மாதிரியே நல்ல லீடு எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க அவன் mid point to mid point trade ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி mid point to mid point trade ஆகுறான்னா இரநூத்தி அறுபத்தி எட்டுல இருந்து நானூத்தி பன்னெண்டுக்கான ஸ்கோப் இருக்கு. அது வந்து எல்லாமே இபிஎஸ் எடுக்கணும். குவார்டர்லி இபிஎஸ் அதோட டிடிஎம் லெவலில் நம்ம மெஷர் பண்ணணும், அதை நம்ம வாட்ச் பண்ணணும். வாட்ச் பண்ணும்போது தான் இதோடைய ட்ரெண்ட் எப்படி சேஞ்ச் ஆகுதுங்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்போ இப்போ வரைக்கும் அவன் கொஞ்சம் டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்கிறான்.
இங்கே சைடு ப்ரைஸ் வந்து டவுன் ட்ரெண்டில் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. அதனால இபிஎஸ் நம்ம அப்டேட் பண்ணுவோம். எனக்கு இது வந்து என்னுடைய லிஸ்ட்லேயே இல்லை கர்நாடகா பேங்க், கேடிகே பேங்க்கு. அதனால ச அடுத்தடுத்த குவார்டர்லி ரிசல்ட் வரும்போது ஒரு கமெண்ட் ஞாபகப்படுத்தினா நம்ம வந்து சப்சிக்வெண்ட்டாக ரிவ்யூ பண்ணிக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.